எத்தனையோ வீடியோவில் இந்த நாகமரை பரிசல் துறையில் பண்ண பயணங்கள், இந்த நாகமரை பரிசல் துறை அல்லது இந்த மேட்டூர் காவிரி, இதை வந்து வெவ்வேறு வியூ பாயிண்ட் பார்த்தது, இந்த மாதிரி பல்வேறு வீடியோக்களை நம்ம தொடர்ந்து காவிரி தொடர்பாக, குறிப்பாக மேட்டூர் அணை தொடர்பாக நிறையா வீடியோக்களும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் இந்த பரிசல் பயணத்துன்னு சொல்கிறத விட இந்த பரிசலை கொண்டு வந்து எப்படி போட் பண்ணுறாங்க, எப்படி அதுலேருந்து மக்கள் எப்படி இறங்குறாங்க, அதுலேருந்து டூ வீலரை வந்து எப்படி இறங்குறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த போட் இருக்கு இல்லையா, மக்களை ஏற்றிக்கிட்டு வர போட் வந்து கரை பக்கமாக வந்துடுச்சு. ஒரு குறிப்பிட்ட தூரம் கரைக்கு பக்கமாக வரும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா மோட்டர் ஆஃப் பண்ணிடுவாங்க, அந்த ஸ்பீடில் ரீச் ஆயிரும்னு சொல்லிட்டு. அதனால என்ன ஆகுனா அந்த மோட்டருக்கான சவுண்ட் கேட்கல. மக்கள் எல்லாமே இந்த பரிசல் பயணத்தில் வந்து வந்துட்டு இருக்காங்க. பரிசல் சொல்ல முடியாது, படகு பயணம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபர் பரிசலில் இருசக்கர வாகனம் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, போட் பண்ணும்போது அந்த கை வச்சிருக்காங்க இல்லையா, தவறுதலாக போர்டு மேலே வச்சுருந்தாங்கன்னா அங்கே அடிப்பட்ட கை நசுங்கி போகிறதுக்கே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாராவது நீங்கள் நாகமரை பரிசல் பயணத்தில் மாதிரி பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போர்டு ஆகும் பொழுது, அதாவது வந்து வண்டியை நிறுத்தும் பொழுது, படகு நிறுத்தும் போது எக்காரணத்தை கொண்டும் அந்த ஓரத்தில் வந்து கை வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கை அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது பாருங்க, அழகாக ஒருத்தர் கயிறு அங்கே வச்சுருக்காங்க. கயிறை கொண்டு வந்து வச்சு என்ன பண்ணுறாங்க, அப்படி மெதுவாக படகு இழுக்கிறாங்க. இழுத்து அதில் கட்டுறாங்க. கட்ட ஆரம்பிச்சது மக்கள் அங்கே இன்னும் போடப்படலை, அந்த பலகை ஒன்று இருக்குது மேடை மாதிரி, அந்த பலகை வழியாக மக்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இறங்குறது ஈஸியான விஷயம். அதுக்கடுத்து இருசக்கர வாகனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். அதுக்கு ஒரு டிரைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் பாருங்க, கையில் ஒரு பெரிய குச்சி வச்சுருக்காரு. அந்த குச்சை பயன்படுத்தி அந்த படகுல போய் இந்த ஃபைபர் போட் போய் மோதாமல் இருக்கிற மாதிரி தடுக்கிறார். ஃபஸ்ட்டு ஆங்கர் போடுவாங்களே கப்பலில், அந்த மாதிரி வந்து இங்கே ஆங்கரே வந்து அவர் வச்சிருக்க குச்சி தான். பாருங்க, அழகாக அதை வச்சு தடுத்துட்டு மெதுவாக போட்டை வந்து பின்னோக்கி தள்ள ஆரம்பிக்கிறார் குச்சி யூஸ் பண்ணி. ஏன்னா படகுல வந்து அவங்க இறங்குறவங்க வந்து போட்லேருந்து இறங்குறவங்க அவங்க இறங்கிடுவாங்க. பரிசல் முன்னாடி தெரியுது இல்லையா, இந்த இடத்துல கொண்டு வந்து பரிசலை கொண்டு வந்து அவங்க நிறுத்தணும். அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா டைரக்ஷனை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்தணும். பாருங்க, அழகாக இருப்பாருங்க, எவ்வளோ தள்ளி எடுத்துகிட்டு போயிருக்காரு. இப்போ ஏறத்தாழ பார்த்தா போட்டில் இருக்கிறவங்க எல்லாமே 90% இறங்கிட்டாங்க.
பாருங்க, அந்த பரிசில் வந்து ஆடாத மாதிரி அவர் அழகாக ஒரு குச்சி வச்சு ஆங்கர் பண்ணி நிறுத்தி வச்சிருக்காரு. இப்போ எல்லாரும் இறங்கி முடிச்சிட்டாங்க. இப்போ பொறுமையாக பரிசில் கொண்டு வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வர போகிறார். ஆனால் அது ஒரு ஸ்கில்டு லேபர்ஷிப் இல்லையா, யார் வேணாலும் அதை பண்ண முடியாது, நல்ல அனுபவம் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த ஏலம் விடுவாங்க. இந்த நாகமரை மற்றும் பண்ணவாடி பரிசலை கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏலம் விடுவாங்க. கடந்த வருஷம் வந்து 19 லட்சத்துக்கு போயிருந்தது 3 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுருந்தப்ப. இந்த தடவை வந்து ஏலம் வந்து 43 லட்சத்துக்கு போயிருக்கு. அதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டி போட்டு ஏலம் எடுக்கிறதுனால இதில் பயணிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான கட்டணம் அதிகப்படுத்தப்படுது. இதனால் பாதிக்கப்படுறது மக்கள் மட்டுமே. அரசாங்கம் வந்து இந்த இடத்துக்கு வந்து பாலம் கொண்டு வரதோ பிளான்ல இருக்குது. ஆனால் எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரில. இந்த பாலம் கொண்டு வந்துட்டாங்கன்னா இதில் வந்து மக்களுக்கு வந்து இந்த டிராஃபிக், இந்த ஆபத்தான பயணம் இருக்காது. ஏன்னா லைஃப் ஜாக்கெட்லாம் வச்சுருக்காங்க, இருந்தாலுமே வந்து அது போதுமான லைஃப் ஜாக்கெட்டோ அதை பற்றி அவேர்னஸோ இல்லை கண்டிப்பாக நீங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டாகணும் அப்படின்ற கட்டாயப்படுத்துதோ அங்கே கிடையாது. பார்த்தீங்கன்னா 1 2 அங்கங்கே தொங்கிட்டு இருப்பாங்க, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இருக்கும், அவ்வளோதான். அது ஒரு அபாயகரமான பயணம் தான். 120 அடி ஆழம் உள்ள மேட்டூர் அணையை அவங்க கிராஸ் பண்ணுறாங்க படகுல. ஏதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அரசாங்கம் வந்து இதில் வந்து கூடிய விரைவில் தாமதப்படுத்தாமல் அந்த பாலம் கட்டும் பணிகளை முதல்ல முடிக்கணும். அவ்வளோதாங்க. ஒருத்தர் பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பரிசலில் உள்ளவங்களாமே இறங்கி வர போகிறாங்க. இப்போ அந்த கட்டை இருக்கு இல்லையா, அந்த கட்டையை எடுத்து உள்ளே போட்டால் மட்டுமே அந்த பரிசல் வந்து வாகனங்கள், இருசக்கர வாகனம்லாம் இது மேலே ஏற்ற முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி ஈடுபட்டிருக்காரு. அதுக்குள்ளே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டில் வந்து காலி ஆயிடுச்சு. போட்டில் திருப்பி எல்லாம் அந்த கரைக்கு போகிறதுக்கு மக்கள் எல்லாமே ஏறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ முதல்ல என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இருசக்கர வாகனத்தை தூக்கி தான் வைக்கணும் ஃபஸ்ட்டு வாகனத்தை மட்டும். அதனால் ஒரு எக்ஸலை, டிவிஎஸ் எக்ஸலை செலக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதனால் தூக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ முதல் வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஎஸ் எக்ஸலை தூக்கிட்டாங்க, குண்டு கட்டை தூக்கி மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கட்டையை எடுத்துகிட்டு உள்ளே போட்டுருவாங்க.
அவ்வளோதான். ஒரு வாகனம் இப்போ கட்டையில் ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேலே எல்லா வாகனங்களும் சல்லுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சல்லுன்னு போட் விட்டு வெளியே வந்துடும். அதுக்கடுத்து இதே மாதிரி வந்து சைடு டூ வீலர்ஸ் நிறைய காத்துட்டு இருக்கும் போட்டில் ஏற்றுறதுக்கு. அவங்களும் இதே வழியை பயன்படுத்தி போட்டில் வண்டி ஏற்றிக்குவாங்க. காவிரி கரையை பேசும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.